இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த யுத்தமானது மத்திய கிழக்கில் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் அது பதற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது என்கிறது தான் உண்மையான விஷயம். அதே நேரத்தில் பலரினுடைய மனதில் இருக்கக்கூடிய பயம்தான் இது மூன்றாவது உலகப் போராக உருவெடுத்து விடுமோ என்ற ஒரு அச்சம் எல்லோருக்குள்ளேயுமே இருக்கிறது. அதுவும் இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளுக்கு மூன்றாம் உலகப் போர் என்று உருவாகுமாக இருந்தால் அது மிகப்பெரிய அடியை கொடுக்கும். அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய வலிமை வந்து அந்த பொருளாதாரத்துக்கு இல்லை என்பதையும் பல நிபுணர்கள் சொல்லக்கூடிய மாதிரியான அந்த சூழ்நிலையில வந்து இந்த யுத்தம் மூன்றாம் உலகப் போரை நோக்கி செல்லுமா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு இப்போதைக்கு சரியான பதில் சொல்ல முடியாது என்றுதான் நிபுணர்கள் சொல்றாங்க. ஏன்னு சொன்னா இப்போதைய சூழ்நிலையில் இஸ்ரேல் ஈரானினுடைய அணு ஆயுத உற்பத்தியை ஊக்குவிக்கக்கூடிய இடங்கள் அல்லது அதற்கு துணை போகக்கூடிய அதிகாரிகளை தான் அவர்கள் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதல் என்கின்றது அந்த வரையறையை தாண்டி, அந்த வட்டத்தை தாண்டி வெளியில் செல்கின்ற பொழுதுதான் அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் எண்ணெய் கிணறுகளும் தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உலக எண்ணெய் உற்பத்தியில் கிட்டத்தட்ட ஐந்தில் ஒரு பங்கு ஈரானை சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் இந்த இஸ்ரேலினுடைய தாக்கம் அப்படிங்கிறது இல்லை இந்த யுத்தத்தினுடைய தாக்கம் என்பது இப்போதிருந்தே மற்ற நாடுகளுக்கு வர ஆரம்பித்து விட்டது என்று தான் சொல்லணும். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் இஸ்ரேலுங்கிறது ஒரு சிறிய நாடு, கிட்டத்தட்ட ஒரு கோடி ஒரு கோடி அளவான மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. ஆனால் ஈரான் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒன்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழக்கூடிய ஒரு பெரிய நாடு. இராணுவ ரீதியில், அங்கத்தவர்கள் ரீதியில் அதிகமான இராணுவ உறுப்பினர்களை கொண்ட நாடாக ஈரான் இருக்கிறது. அங்கத்தவர்கள் அடிப்படையில் இஸ்ரேலினுடைய இராணுவத்தின் அளவு பலம் குறைவாக இருந்தாலும் ஆயுதம், பக்கபலம், ஐரோப்பிய நாடுகள், மேற்குலக நாடுகளினுடைய அரவணைப்பு அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு மிக அதிகமாகவே இருக்கிறது என்பதுதான் இந்த யுத்தத்தினுடைய தாக்கத்திற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. எனவே இந்த யுத்தம் ஒரு மூன்றாம் உலகப் போரை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. இருந்தாலும் இதன் பின்னணியில் அமெரிக்கா ஒரு டீலை உருவாக்குவதற்கு எதிர்பார்க்கிறார்கள். இதனூடாக அமெரிக்கா ஏதோ ஒரு நன்மையை அடைய எதிர்பார்க்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதிகமான அணு ஆயுதத்தை ஈராக் கொண்டிருக்குமாக இருந்தால் அது அந்த பிராந்தியத்தில் வலுப்பெற்ற நாடாகவும் உலகளாவிய ரீதியில் வலுப்பெற்ற ஒரு நாடாகவும் மாறிவிடும் என்பதுதான் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கு. எனவே இது மூன்றாம் உலகப் போரை நோக்கி இப்போதைக்கு நகராது. அது அந்த யுத்தம் என்பது நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது என்றும் சொல்ல வேண்டும். ஏன்னா காசாவில் ஏற்கனவே பெரிய ஒரு பலத்த அடியினை காசா மக்கள் எதிர்கொண்டார்கள். அந்த தாக்கம் அல்லதுனா அதனுடைய அனுபவம் அப்படிங்கிறது சாதாரணமாக ஈரானுக்கும் இருக்கும் என்பதை நாங்கள் மறந்துட முடியாது. அந்த பயம் இருக்கும். இங்கேயும் அப்படியான ஒரு தாக்குதலை இஸ்ரேல் செய்துவிட்டால் மக்களினுடைய நிலைமை என்ன அப்படின்னு.